அனைவருக்கும் வணக்கம். மரியாதைக்குரிய sengottaiyan அவர்கள் தவெகல போய் இணைஞ்சதுக்கு பிறகு அல்லது இணைஞ்சதற்கு கொஞ்சம் முன்னாடி அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு வாரமாகவே சமூக ஊடகங்களில் பரவலாக பரவி வரக்கூடிய சில செய்திகள், அந்த செய்திகளுடைய உண்மைத்தன்மை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தவெகவுக்கு போக போகிறாங்க. அது திமுகல இருந்தும் சரி, அதிமுகல இருந்தும் சரி, அல்லது இன்னும் வெளியே இருக்கக்கூடிய முன்னாள் திமுக, அதிமுக, நாம் தமிழர், அதில் ஆளுமைகள் இவங்கெல்லாம் கூட நிறைய பேர் தவெகல இணைய போகிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் நிறைய பரப்பப்பட்டு வருது. அதில் சிலது சும்மா ஃபன்னுக்காக பரப்புகிறாங்க. பிடிஆர் வராரு, அவர் வராரு, இவர் வராருன்ட்டு. சிலதில் வந்து பாதி உண்மை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நடக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சொல்லப்படுதுன்றதோட நம்மளுக்கே தெரியும். இந்த நிலையில பார்த்தோம்னா தவெகவின் முக்கிய பொறுப்பாளர்கள் ஒருவரான ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தந்தி டிவிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல நிறைய கருத்துக்கள் சொல்லியிருந்தாரு. அதுல அவர் சொன்னது என்னன்னா, பிப்ரவரிக்குள்ள இன்னும் நிறைய பேர் தவெகல வந்து இணைய போறாங்க. திமுகல இருந்தே கூட ரெண்டு சிட்டிங் மினிஸ்டர்ஸ் அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து தவெகல இணைவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. யாரு அப்படின்னு உடனே மறுபடியும் பிடிஆர், வாழ்த்துக்கள் பிடிஆர், வரப்போறீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிந்து அதுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது இல்லைங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றது என்னுடைய பார்வை. பிடிஆர் அவர்கள் ஏன்னா அவங்களுடைய குடும்பம் ரொம்ப பாரம்பரியமான குடும்பம், அவங்க இப்படி ஒரு கால் எடுப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. அது ஒரு பக்கம். வந்தால் அவங்களுக்கு நல்ல விஷயம் தான் தவெகவுக்கு, அதுலேயும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்னும் ஒரு சில நபர்கள் பற்றி நமக்கு செய்தி வந்துட்டு இருக்குது. திமுகலேயே இருக்கக்கூடிய சில பத் சில பேர் பற்றி அவங்க போகிறதும் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா நான் பேர் இந்த இடத்துல சொல்ல விரும்பலை. குறிப்பாக அதில் ஒருத்தர் திருச்சி மண்டலத்தை சார்ந்தவர். அவர் தவெகவுக்கு போகிறதுக்கு ஏற்கனவே எனக்கு இந்த செய்தியெல்லாம் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர் போனார் அப்படின்னா ஏற்கனவே கிறிஸ்தவர்கள் வாக்குகள் அப்படிங்கிறது தவெக மிகப்பெரிய அளவில் இந்த வாட்டி கன்சாலிடேட் பண்ணுறாங்க. அந்த ஒரு ஆளுமை வந்தார் அப்படின்னா இன்னும் மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு வந்து கிறிஸ்தவர் வாக்குகள் கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு போகாத அளவு மாதிரி சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை கேள்விப்படுறோம். அந்த மாதிரியான சில இன்ட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கொடுத்திருக்காரு. யார் யாரெல்லாம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நிலையில மரியாதைக்குரிய அக்கா காளியம்மாள் அவர்களை பற்றியும் ஒரு செய்தி ஓடிட்டு இருக்குது. காளியம்மாள் அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நாம் தமிழ் கட்சியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கவனத்தை ஈர்த்தாங்க. வடசென்னை தொகுதியில் அவங்க வேட்பாளராக களமிறக்கப்பட்டு பெரிய அளவில் தமிழ்நாடு முழுக்க அவங்க எவ்வளோ ஓட்டு வாங்க போறாங்க, காளியம்மா இந்த பொண்ணு எவ்வளோ ஓட்டு வாங்க போறாங்க, எந்த அளவுக்கு இவங்க தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க அப்படின்ட்டு எல்லாராலையுமே உற்று கவனிக்கப்பட்டு ஒரு மாதிரி அவங்க வெற்றி தன்னுடைய வெற்றியாக பல பேரும் மகிழ்ச்சி அடைய காத்திருந்த மாதிரியான ஒரு ஒரு ஆளுமை, ஒரு முகம், எல்லாருக்குமே தன்னுடைய வீட்டு பிள்ளை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை. நிறைய பேர் எனக்கு தெரியும், அப்போல்லாம் அரசியலுக்கே சம்மந்தம் இல்லாதவங்கெல்லாம் கூட வந்து அவங்களுக்காக ஓட்டு கேட்டாங்க. ரிவ்யூவர் பிரசாந்த்லாம் இருக்கார்ல, அவர்லாம் கூட பார்த்தீங்கன்னா அக்கா காளியம்மாள் அவர்களுக்காக ரேண்டமாக வந்து ஓட்டு கேட்டு போனார் நாம் தமிழ் மேடையில் ஏறி. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நிறைய வாக்குகள் பெற்றாங்க. ஒரு எழுபதாயிரம் வாக்குகள் கிட்ட அவங்க பெற்றாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த தேர்தலில்.
அப்படி அப்போ கவனத்தை ஈர்க்க தொடங்கியவர் தொடர்ச்சியாக அவருடைய செயல்பாடுகள், கள செயல்பாடு, பேச்சு, மீடியா எல்லாத்துக்குமே ஆகட்டும். இன்னொரு சைடு எடுத்துக்கிட்டோம்னா, நாம் தமிழர் கட்சியில் நீண்ட காலமாகவே செயல்பட்டு வருகிற மரியாதைக்குரிய அண்ணன் நத்தம் சிவசங்கரன் அவர்கள், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் தொகுதியை சார்ந்தவர். அந்த தொகுதியில் அவர் வந்து ரெண்டு முறை வேட்பாளராக போட்டியிட்டு இருக்காரு. பயங்கரமான களப்பணியாளர். அவருடைய கிரவுண்ட் ஒர்க் அப்படிங்கிறது எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஊர் எல்லாரும் யோசிக்கிறத விட ஒரு ஸ்டெப் அஹெடாக யோசிப்பார். ஒரு சின்ன கார்டு அடிக்கிறதுலேருந்து, அந்த கட்சி சிம்பிள் போட்ட ஒரு கார்டு அடிக்கிற விஷயம் இருக்குல்ல, அந்த கார்டு அடிக்கிறதுலேருந்து அவருடைய கிரியேட்டிவிட்டி அப்படின்றது இருக்கும். அதாவது இப்போ ஒரு கேலண்டர் மாதிரி அதில் அடித்து கார்டையும் அடித்து கொடுத்துட்றாங்க அப்படின்னா, வெறும் கட்சி சிம்பிள் மட்டும் இருந்தால் தூக்கி போட்டுருவாங்க அப்படின்றதுக்காக ஒரு பக்கம் சாமி படத்தை அடித்து கொடுப்பாரு. யார்கிட்ட? மக்கள்கிட்ட கொடுக்கும்போது. அப்போ சாமி படம் இருக்குது அப்படிங்கிற சென்டிமெண்ட்ல தூக்கி போட மாட்டாங்க. இந்த பக்கம் சாமி படம் இருக்கும், அவங்களுடைய குலசாமி படம் இருக்கும் அந்த ஊரில், அல்லது ஃபேமஸான கோயில் அந்த சாமி படம் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியுடைய சிம்பிள் இருக்கும், கீழே அந்த குட்டியாக கேலண்டர் இருக்கும். அந்த மாதிரி பல வேலைகளை அவர் பண்ணுவார். அதே மாதிரி சரி அந்த கேலண்டரை மட்டும் அப்படியே நேராக கட் பண்ணி போட்டுருவாங்க அப்படின்றதுக்காக அதோடைய டிசைனை மாற்றி போடுவார். கட் பண்ணால் அது பார்க்க வந்து கேலண்டர் மாதிரி தெரியாது, கட்டே பண்ண முடியாது, அப்படியே தான் வச்சு ஆகணும், அந்த சிம்பிள் தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வேலை செய்வார். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். பல விஷயங்கள்ல அவருடைய சிந்தனை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மாதிரி அட்வான்ஸாக இருக்கும். ஒரு களப்பணியில் போயிட்டு மாணவர்கள்கிட்ட பேசுகிறதாகட்டும், கல்லூரி முடிச்சுட்டு வெளியே வர மாணவர்கள்கிட்ட, பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு வெளியே வர மாணவர்கள்கிட்ட, அவங்கக்கிட்ட போயிட்டு அந்த மண்ணுக்கான அரசியல், அவங்க முன்னெடுக்கக்கூடிய அரசியலுடைய தேவை, அது பேசுகிறதாகட்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா அவருடைய கேரக்டர் எனக்கு தெரியும். பல தடவை அவர் கூட நான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன், அவரோட நான் நிறைய நேரத்தை செலவு பண்ணியிருக்கேன். சும்மா டீ சாப்பிட போகிற இடத்துல கூட டீ சாப்பிட்டுட்டு இருக்கிற கேப்பில் அந்த அஞ்சு நிமிஷம் அந்த டீ கடைக்காரர்கிட்ட அரசியல் பேசுவார், தமிழ் தேசிய அரசியலை பற்றி பேசுவார், அல்லது இந்த மண்ணுக்கான அரசியல் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத பற்றி பேசுவார். அரசியலுடைய முக்கியத்துவம் என்ன, நம்ம ஏன் வந்து பொதுநலவாதிகளாக இருக்கணும், சுயநலவாதிகளாக இருக்கக்கூடாது. அவர் கொள்கை அரசியல் பேசுகிறாரோ இல்லையோ, நம்ம ஏன் வந்து இந்த மண்ணை நேசிக்கணும் அப்படிங்கிற அரசியல் பேசுவார். அந்த மாதிரியான ஒரு குணம் நலம் கொண்ட ஒரு ஒரு ஆளுமை அண்ணன் சிவசங்கரன் அவர்கள். இதுல இந்த ரெண்டு பேருமே, அக்கா காளியம்மாள் ஆகட்டும் அண்ணன் சிவசங்கரன் அவர்களாகட்டும், இவங்க கிட்ட இருக்கிற ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் ஆளுமைகளாக இருக்கக்கூடியவங்க நல்ல பேச்சு திறமை இருக்கக்கூடியவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா க களப்பணி அப்படிங்கிறது கொஞ்சம் டவுனாக இருக்கும். நல்ல ஒரு கிரவுண்ட் பர்ஃபார்மர், கிரவுண்ட் ஒர்க்கராக இருக்கக்கூடியவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பேச்சு திறமை அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மீடியாவை ஃபேஸ் பண்ணும்போது ஒரு பதட்டம் வரக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் கிரவுண்டில் விட்டா பட்டை கலப்பாங்க, பயங்கரமான ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி இருக்கும். ஆயிரம் பேரை கூட்டணும் அல்லது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுக்கணும்னா அதெல்லாம் பயங்கரமாக இறங்கி செய்வாங்க. ஆனால் மீடியா ஃபேஸ் பண்ணும்போது ஒரு தயக்கம் இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு பேர்ட்டுக்குமே ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது எல்லாமே சேர்ந்த ஒரு காம்பினேஷனாக இருக்கும் அவங்களுடைய டேலண்ட் அப்படிங்கிறது.
அரெஸ்ட் ஆகிட்டாலும் போலீஸையும் அவங்களுக்கு ஃபேஸ் பண்ண தெரியும், அவங்களோட சேர்ந்து அரெஸ்ட் ஆன அவங்களையும் தைரியமாக வச்சுக்க தெரியும், அந்த மக்களையும் தைரியமாக வச்சுக்க தெரியும். லீகல் ரெண்டு பேருக்குமே சட்டம் தெரியும், லீகலாக போயிட்டு அவங்களால வந்து ஆர்கியூ பண்ண முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு மேடையை கொடுத்தா மேடையில் பேச தெரியும், உட்கார வச்சு கேமரா முன்னாடி உட்கார சேனலில் உட்கார வச்சு சேனலில் பேச தெரியும். ஓட்டு கேட்கறது கிரவுண்டில் போயிட்டு மக்கள்கிட்ட பேசணும்னா அந்த மக்கள் அவங்க கொடுக்குற கூழோ கஞ்சோ எதையோ ஒன்று குடிச்சிட்டு அவங்க குடிசையில் உட்காந்து அவங்க கூட ஓட்டு கேட்குது. பயங்கரமான ஒரு காம்போ, பயங்கரமான ஒரு டேலண்ட்டு யங்ஸ்டர்ஸு, ரெண்டு பேருமே பிலோ ஃபார்ட்டி அப்படிங்கிற சூழலில் அது காலத்தின் சதின்னு சொல்கிறதா காலத்தின் விதின்னு சொல்கிறதா ஏதோ ஒரு காரணத்தினால நாம் தமிழர் கட்சியிலிருந்து ரெண்டு பேருமே அப்படியே வெளியேற வேண்டிய வெளியே வெளியே அனுப்பப்பட வேண்டிய எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அவ்வளோ ஒரு ரேரான டேலண்ட்ஸ். இப்போது இவங்க மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு வருவார்கள் அப்படின்ற மாதிரியும் இந்த மாவீரர் நாள் இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து ஒரு செய்தி போயிட்டுருக்குது. ஏன்னா மாவீரர் நாள் நிகழ்வில் நான் சிவசங்கரன் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. சின்னதாக ஒரு பைட்டு கூட கொடுத்துருந்தாங்க, ஒரு இன்டர்வியூ மாதிரி குட்டியாக கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, அதாவது வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க, என்னுடைய தொகுதிக்கு வேற ஒரு வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க நாம் தமிழர் கட்சியில், பட் ஓட்டு கேட்கறது அல்லது அவங்களுக்காக வேலை செய்யணும்னா கூட நான் செய்வேன், எனக்கு எந்த தயக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே சமயத்தில் இந்த ரெண்டு பேரும் நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருமே மீண்டும் வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் கட்சியில் வேலை செய்யறதுக்காக வேட்பாளர்களுக்காக வேட்பாளராக எதிர்காலத்தில் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சில பேர் வந்து செய்திகளை பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன? இன்னொரு பக்கம் அவங்க தாவேக்காக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு செய்திகள் பேசிட்டு இருக்கிறாங்க. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சிக்கு அக்கா காளியம்மாள் அவர்களாகட்டும் அண்ணன் சிவசங்கரன் அவர்களாகட்டும் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் அவங்க தொடர்ச்சியாக பழைய மாதிரி செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது விழுக்காடு இல்லை. அக்கா காளியம்மாள் பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் அக்கா காளியம்மாள் பற்றி சொல்லணும்னா நூறு விழுக்காடு வாய்ப்பே இல்லை. அண்ணன் சிவசங்கரன் பற்றி சொல்லணும்னா தொண்ணூத்தொம்பது விழுக்காடு அதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இதுக்கு பழி யார் மேலே பழி, யார் காரணம் அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்ல விரும்பல. அதெல்லாம் ரொம்ப கடந்து வந்தாச்சு. இன்றைக்கி இருக்கிற தேதிக்கு அதுக்கான வாய்ப்புகளும் அதுக்கான சூழல்களும் மிக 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 குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் ரியாலிட்டி. மாவீரர் நாள் ஆகட்டும், மே பதினெட்டு ஆகட்டும், அது எங்கே பெருசாக கூட நடந்தாலும் அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஈகோ அதனால எதுவுமே கிடையாது. அவருக்கு போகணும், அவருடைய மாவீரர்களை, அந்த போராளிகளை, அவர்களை தியாகிகளை அல்லது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அஞ்சலி செலுத்தணும் அப்படின்றதுக்காக அவர் போவார். அவ்வளோதான். யாரும் அவர் கூப்பிடலனாலும் அவர் போவார். அந்த மாதிரி அதுக்காக தான் அவர் இந்த தடவை மாவீரர் நிகழ்ச்சியிலையும் போயிட்டு கலந்துக்கிட்டு வந்தார். மற்றபடி நம் தமிழ் கட்சியிலே முழுக்க முன்ன மாதிரி செயல்படுவாரா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்றது தான் என்னுடைய புரிதல். சரி, ரைட்டு. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி பற்றி நம்ம பேசிட்டோம். அடுத்து தாவேக்காக்கு போக போகிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி போயிட்டுருக்குதே, இது உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வரைக்குமே அக்கா காளியம்மாள் ஆகட்டும் அண்ணன் சிவசங்கரன் ஆகட்டும் தவெக தரப்புலேருந்து சில பேர் அவங்ககிட்ட பேசியிருக்கலாம், அந்த சில பேர்கிட்ட வந்து இவங்க உரையாடி இருக்கலாம், ஏதாச்சும் நடந்திருக்கலாம். ஆனால் தாவேக்காவுக்கு இவங்க போக போகிறாங்க போகிறதுக்கான ஒரு கதவுகள் திறக்கப்பட்டிருக்குது அல்லது போகிறதுக்கான ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்குது அப்படின்ற மாதிரியான சூழலும் இப்போ வரை இல்லை என்பதே உண்மை. இப்போ வரைக்கும் இல்லைங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சமூக செயற்பாட்டில் செயற்பாட்டாளராக இருக்காங்க. அவங்களுடைய இப்போ காளியம்மாக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க கடலோடிகள், மீனவர்கள், இவருடைய உரிமைகள், அவருடைய வாழ்வாதாரம், அவருடைய பிரச்சனைகள், அது சார்ந்த போராட்டங்கள், அதுக்கான குரல் கொடுக்கறது, அதனான நிகழ்வுகள் இதில் கலந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் சிவசங்கரன் அவர்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தமிழ் தேசியவாதி, அதை சார்ந்து மிகப்பெரிய இயற்கை ஆர்வலர், இயற்கை வளங்களை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர், அது சம்மந்தப்பட்ட போராட்டங்கள், விஷயங்கள் இதில் அவர் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. தாவேக்கால இணையிறது அப்படிங்கிறது பேசப்பட்டிருக்கலாம் ரெண்டு பேர்ட்டையும், ஆனால் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் தவெக இந்த விஷயத்தில் ஒருவேளை முந்திக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதில் எவ்வளோ பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். தாவேக்காவை அவங்க போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அவங்களுக்கு எது விருப்பமோ, அவங்களுக்கு எது நல்ல இடமோ, டிசர்விங் பிளேஸ்ன்னு இருக்குது இல்லை, அது எந்த இடமோ அங்கே தான் அவங்க இருக்கணும்னு ஆசைப்படுவேன். இன்னும் சொல்லப்போனால் அவங்க இவ்வளோ தூரம் ஷேப் ஆகி வெளியே வந்ததுக்கான காரணம் அல்லது வந்து அதுக்கான களமாக இருந்தது நாம் தமிழர். ஸோ அவங்க நாம் தமிழரில் போய் நாம் தமிழர்லேருந்து ஒரு எம்எல்ஏவாக ரெண்டு பேரும் உருவாகிறது அப்படிங்கிறது என்னுடைய முதன்மையான ஆசை. ஆனால் சூழ்நிலை எப்படி இருக்குது, ரியாலிட்டி எப்படி இருக்குன்றதையும் பார்க்கணும் இல்லையா? அந்த அடிப்படையில் பார்க்கணுன்னா அக்கா காளியம்மாள் அவர்களை முதல்ல எடுத்துப்போம். அக்கா காளியம்மாள் அவர்கள் தாவேக்காவுக்கு போனால் தாவேக்காவுக்கு எந்த அளவுக்கு அது வந்து மிகப்பெரிய ஒரு லாபமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். தாவேக்கால சில சமூகங்கள் மத்தியில் அவங்க வந்து ஒரு சம ஒரு சமூகத்துக்காக கட்சி நடத்தலை, ஒரு ஜாதிக்காக கட்சி நடத்தலை, அவங்க ஓவராலாக எல்லாருக்கும் தான் நடத்துகிறாங்க. இருந்தாலுமே கூட ஒரு சில சமூகங்கள் மத்தியில் பெரிய அளவில் அவங்களுக்கு வந்து ஆதரவு இருக்குது. எல்லாத்துலேயும் இப்படி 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 இருக்குன்னா ஒரு சில சமூகங்கள் மட்டும் இப்படி இருக்கும் அந்த கிராஃப் அப்படிங்கிறது. அப்படி ஒரு சமூகம் தான் மீனவர் சமூகம். நாமளும் சில இதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு, சில புள்ளி விவரங்கள்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு, கள நிலவரங்கள்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த அடிப்படையில் மீனவர் சமூகம் இந்த வட்டத்தில் பார்த்தீங்கன்னா தாவேக்காவுக்கு மற்ற சமூகங்களோட ஒப்பிடும்போது அங்கே இருக்குது சப்போர்ட்டு. அதாவது ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே மீனவர் சமூக வாக்குகள் தாவேக்காவுக்கு போகுது. இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் திமுகவுடைய வாக்குகள், அதுக்கும் முன்னாடி அது அதிமுக கால அதிமுக வாக்குகளாக இருந்திருக்கும் எம்ஜிஆர் அவருடைய காலத்தில். ஆனால் மறுபடியும் கடைசி பத்து ஆண்டுகளில் அது திமுகவுடைய வாக்குகளாக இருந்தது, ஆன்டி bjp இந்த மாதிரியான விஷயங்கள்ல. இப்போ அது வந்து தாவேக்காவுடைய வாக்குகளாக பெருமளவு கன்வெர்ட் ஆகிறது அப்படிங்கிறத வந்து நம்ம சில கள நிலவரங்களை பார்க்கும்போது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அப்படி ஒரு ஒரு மாற்றம் இருக்குது. இன்னும் சில சமூகங்கள் இருக்குது, அதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அப்போது ஏற்கனவே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எட்ஜு இருக்கும்போது, ஏற்கனவே ஒரு நல்ல ஒரு வரவேற்பு அந்த சமூகத்தில் அவங்களுக்கு இருக்கும்போது, அக்கா காளியால் காளியம்மா மாதிரியான ஒரு ஆளுமை தாவேக்கால அவங்க போய் இணையறாங்க அப்படின்னா இன்னும் மிகப்பெரிய அளவில் ஹைப் வந்து அந்த சமூகத்து மத்தியில் அவங்களுக்கு கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாவேக்காவுக்கு அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்னும் பெரிய அளவில் அவங்கள நம்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தவெக மீது நம்பிக்கை இன்னும் அதிகப்பட அதிகப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு வேட்பாளராக அவங்களுக்கு வந்து கொடுக்கப்படுது அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கப்படுற தொகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு செம பர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் அவங்க தாவேக்காவுக்கு போகிறாங்களா தாவேக்காவுக்கு போக அவங்க தயாராக இருக்காங்களா, அல்லது அவங்கள எடுத்துக்க தவெக தயாராக இருக்குதா, அல்லது ரெண்டுமே தயாராக இருந்தாலும் நடுவில் என்னென்ன தடங்கல்கள் இருக்குது? நிறைய தடங்கல்கள் இருக்குதுங்க. மிகப்பெரிய பிரச்சனையே என்னன்னா தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிற பிரச்சனை. நிறைய ஜாம்பவான்கள்லாம் போயிட்டு பேசிட்டு அப்படி ஒரு நெருங்குற வரைக்கும் போய் நெருங்கி முயற்சி பண்ணிட்டு டயர்டாகி வெளியே வந்த சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. என்னன்னா விஜய் அவர்களை நெருங்க விடாதபடி ஒரு படலம் ஒன்று நடுவில் இருக்கு. அந்த அடிப்படையில் ஒரு சந்திப்புன்றது சாத்தியம்தான். விஜய் அவர்களை சந்திச்சிடலாம், ஒரு தடவை பேசிடலாம், ஒரு பத்து நிமிஷம் டிஸ்கஸ் கூட பண்ணிட்டு வந்துடலாம். மறுபடியும் அடுத்த அப்டேட் என்ன, அடுத்து எப்போ சந்திக்கிறது, அல்லது விஜய் அவர்களை சந்திக்கிறது அடுத்து எங்கே வரணும், அடுத்து என்ன பண்ணணும், இது எதுவுமே இல்லாமல் ஒரு மாதிரி அப்படியே ஆற போட்டுருவாங்க. அந்த பக்கம் காத்திருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி டயர்டாகி என்னடா நடக்குது, யாரை கான்டாக்ட் பண்ணுறது, யார்கிட்ட பேசுறது, என்ன, அது ஒரு மாதிரி ஆக்கிடுவாங்க. இந்த ஒரு பிரச்சனை தாவேக்கால இருக்குது. இதனாலே பார்த்தீங்கன்னா இன்னும் சரி sengottaiyan அவர்கள் ஒருத்தர் சேர்ந்திருக்காரு அப்படின்னா இன்னும் சேர வேண்டிய பல பேர் அல்லது சேர இருந்த பல பேர் இன்னும் சேராமல் இருக்கிறாங்கன்னா அது காரணம் இதுதான். இதை விஜய் அவர்கள் எப்போ வந்து இதை சரி செய்வார் அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்படியே ஒரு உதாரணத்துக்கு இந்த பக்கம் அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட ஒரு செய்தியை கன்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க நினைக்கிறாங்க, ஓரளவுக்கு இன்ஃபுளுன்ஸான ஆள் ஒருத்தங்க நினைக்கிறாங்க அப்படின்னா எண்ணி நாலு நாளில் கன்வே பண்ணிடலாம். ஏதோ அதாவது எடப்பாடி அவர்களை தொடர்பு கொள்வதற்கு குறைஞ்சது ஒரு பத்து வழிமுறை இருக்கும். ஏதோ ஒரு வழியில் போயிட்டு அவரை வந்து தொடர்பு கொண்டு செய்தியை கன்வே பண்ணிடலாம். அதே மாதிரி தான் திமுகவில். ஆனால் இங்கே தாவேக்கால இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இது எப்படி அவங்க சரி பண்ணுவாங்க தெரியும். இதனால் அவங்க பல பேர் இழந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. இது ஒரு பக்கம். அப்போ அக்கா காளியம்மாள் அவர்கள் தாவேக்காவுக்கு போனால் தவெகவுக்கு மிகப்பெரிய அளவில் ப்ளஸ்ஸாக இருக்கும். அப்படியே இந்த பக்கம் அதிமுகவுக்கு வருவோம். அதிமுகல இருந்தும் சில பேர் வந்து அக்கா காளியம்மாள் அவர்கள்கிட்ட பேசியிருக்கலாம், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அந்த அடிப்படையில். ஆனால் அதுவும் உறுதி செய்யப்படலை. அவங்க அதிமுக போவாங்க வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே உறுதி செய்யப்படலை. ஆனால் அரசல் புரசலாக பேசப்பட்டு வந்தது உண்மை. அக்கா காளியம்மாள் அவர்கள் அதிமுகவுக்கு போனால் அதிமுகவுக்கு இது மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். ஏன்னா அந்த மீனவர்கள் அதிகமாக கடலோர மாவட்டங்கள் இருக்குல்ல, இந்த மாவட்டங்களில் அதிமுகவுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது அப்படிங்கிறது சில இதில் பார்க்க முடியுது. இப்போ இந்த மாதிரியான ஒரு ஆளுமை அது ஒரு மீடியாவுக்கும் அவங்க பயன்படுத்திக்கலாம், களத்துக்கும் பயன்படுத்திக்கலாம், ஒரு ஃபேஸாகவும் ஒரு யங் உமன் ஃபேஸ். ஏன்னா அதிமுகவுக்கு பெண்கள் வாக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பல கள சூழல்கள் நம்ம பார்க்குறோம். அப்போ காளியம்மாள் அக்காள் மாதிரி ஒருத்தவங்க வந்தாங்க அப்படின்னா அந்த ஒரு எளி எளிய பெண், ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த பெண் அப்படிங்கிற அந்த இமேஜ் ஆகட்டும், அந்த ஒரு பெண்களுடைய வாக்குகளாகட்டும், இது வந்து மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்கும் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க பயன்படுத்திப்பாங்களா அல்லது வந்து அவங்க அதுக்கான முயற்சி எடுப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அண்ணன் சிவசங்கரன் அவர்களை வருவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவர்கிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் என்ன, பயம்னா என்னன்னே தெரியாதுங்க. டேர் டெவில், எதுக்குமே பயப்பட மாட்டார். போலீஸுக்கோ தடியடிக்கோ அல்லது நெருக்கடிக்கோ. இப்போ ஒன்றும் இல்லை, karur இன்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு இல்லை, ஒருவேளை அந்த இடத்துல வந்து அவர் ஒரு மாவட்ட செயலாளராக இருந்திருந்தார் அப்படின்னா மொத்த செய்தியிலே அவர் மட்டும்தான் இருந்திருப்பார். அடித்தாலும் போய் நிற்பார், உதைச்சாலும் போய் நிற்பார், துப்பு துப்பாக்கியை வச்சாலும் துப்பாக்கி முனையில் போய் நிற்பார். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா மனசுல இருந்து உயிராக மக்கள் நேசிக்கக்கூடியவர். எதுக்கு அஞ்சாம அது க பெரிய காவல்துறை அதிகாரி இருந்தாலும் சரி அவர்கிட்ட சட்டம் பேசுவார். அதான் சொல்கிறேனே, மீடியாவையும் ஹேண்டில் பண்ண தெரியும், பப்ளிக் மீட்டிங் மேடை ஏற்றி விட்டாலும் ஹேண்டில் பண்ண தெரியும், அதே போல் களத்தில் போயிட்டு போலீஸையோ அல்லது வந்து வழக்கையோ அல்லது வந்து கோர்ட்டையோ ஹேண்டில் பண்ண அதுவும் தெரியும். அந்த மாதிரியான ஒரு ரேர் டேலண்ட்ஸ் தான் இவங்க ரெண்டு பேருமே. அண்ணன் சிவசங்கரன் அவர்களும் அந்த மாதிரி தான். அப்போது அவங்களும் இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்க பல பேர் வந்து பெரிய அளவில் விரும்புகிறாங்க. என்னுடைய விருப்பமும் அதுதான். ஆனால் அதுக்கான சாத்தியக்கூறு நம்ம என்ன சொன்ன மாதிரி யதார்த்தத்தில் இல்லை. அப்படின்னும் போது தவெக அண்ணன் சிவசங்கரன் அவர்களை வந்து பயன்படுத்திக்க நினைக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நத்தம் தொகுதி. நத்தம் தொகுதியில் நாம் கேள்விப்பட்ட வரைக்கும், நம்ம விசாரித்த வரைக்கும் திண்டுக்கல் மாவட்டத்திலே கூட குறிப்பாக நத்தம் தொகுதியில் தாவேக்காவுக்கான ஒரு முகம் அல்லது தாவேக்காவுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் அந்த மாதிரியான ஒரு சூழல் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் வீக்காக தான் இருக்காங்க. அந்த இடத்துல சிவசங்கரன் அண்ணன் மாதிரியான ஒருத்தர் அவங்களுக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த தொகுதியில் அவங்களுக்கு அவங்க ஏற்கனவே எஸ்டிமேட் பண்ணி வச்சிருக்கிற வாக்குகள் இருக்குதுல்ல, அதை விட இன்னும் ஒரு ரெண்டு மடங்கு வாக்குகள் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ ஒரு இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் அந்த தொகுதியில் வந்து அவங்க போகிறதாக அவங்க ஒரு கணிப்பு எடுத்து வச்சிருக்காங்க, அல்லது பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் போகிறதாக எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா சிவசங்கரன் அப்படிங்கிற ஒற்றை நபர் மூலமாக அது இன்னும் அப்படியே மல்டிப்ளை ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒர்க் அப்படி ஒரு கிரவுண்ட் ஒர்க்கர், அந்த தொகுதியில் அவ்வளோ பயங்கரமாக அறிமுகமானவர், ஒரு நல்லது கெட்டது கல்யாணம் காது குத்து சாவு இலவு கருமாதி எதையுமே விடாமல் எல்லா விசேஷங்களையும் போய் கலந்துக்கிட்டவர், அந்த மக்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் மொத ஆளா போய் நிற்கக்கூடியவர். அது பத்திரப்பதிவுல இருந்து இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் போய் நிற்பார். அப்படியான ஒரு சமூக ஆர்வலர், சமூக செயற்பாட்டாளர். அந்த மாதிரி ஒருத்தரை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும் புதிய கட்சி அப்படின்ற அடிப்படையில். நாம் தமிழர் பயன்படுத்திக்கல அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா வேட்பாளர்லாம் கூட அவங்க யாரோ ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நான் சிவான்னு சொல்லிட்டாங்க, அந்த சகோதரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக நான் வேலை செய்வேன், கூப்பிட்டாங்கன்னா நான் போய் வேலை செய்வேன் அப்படின்ற மாதிரிலாம் கூட அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி தான் இருக்குது. இந்த பக்கம் அதிமுகவும் சரி, அதிமுக ஏற்கனவே நத்தம் விஸ்வநாதன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆளுமை நத்தம் தொகுதியில் இருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கு தொடர்ச்சியாக அங்கே ஒரு இதாக போயிட்டு இருக்குது, நல்லா போயிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேக்டர் இருந்தாலுமே கூட அந்த யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு இப்போ ஒரு புது டீம் ஒன்று அதிமுகவில் வந்து அவங்க ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, இளைஞர் பலம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்போ பாருங்க அடையாளப்பட்டு இருக்கிறாங்க அதிமுகவில் இளைஞர் முகங்கள் அப்படின்னு சொல்லி. நாற்பதுக்கு மேற்பட்டவர்களுடைய வாக்குகள் வாங்குறதுல அதிமுக பெரிய சிரமம் இல்லை. ஆனால் நாற்பதுக்கு கீழே முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு பதினெட்டுலேருந்து இந்த ஒரு பெரிய செக்டார் இருக்குல்ல, இவர்களுடைய வாக்குகளை அல்லது வந்து இவர்களுடைய ஆதரவை கன்வின்ஸ் பண்ணி வாங்குறதுல அதிமுகவுக்கு சேலஞ்சஸ் இருக்குது. அப்போது நிறைய யங்ஸ்டர்ஸையும் அந்த பிளண்டை உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. பத்து பேர் இருக்காங்கன்னா அதுல ஏழு பேர் மூத்தவர்கள்னா மூணு பேர் இளைஞர்கள் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அந்த அளவுகோலை ஏற்படுத்த வேண்டிய அந்த ஒரு சமநிலை ஏற்படுத்த வேண்டிய தேவை அதிமுக இருக்குது. அந்த அடிப்படையில் நத்தம் சிவசங்கரன் போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அசர்ட்டாக அதிமுக கட்சிக்கு இருப்பாங்க.
இந்த மாதிரியான சூழல்கள் தான் இந்த மாதிரி ரெண்டு ஆளுமைகள் இருக்காங்க. இதை யார் போயிட்டு அவங்க கிட்ட பேசி அவங்கள பயன்படுத்திக்க போகிறாங்க, யார் அதில் முந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். அதில் யார் போய் பேசினாலும் அவங்க அதில் யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டு தான் இந்த ரெண்டு உண்மையிலே சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்படின்றத தாண்டி உண்மையிலேயே மிக மிக அரிய ஒரு குணநலம் படைத்த ரெண்டு ஆளுமைகள் யார் இந்த முறை பயன்படுத்த பயன்படுத்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்குறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.